யூத தேசியத்தை எவ்வாறு கடத்துகிறார்கள் சொன்னால், ஒவ்வொரு யூதர்களும் சந்திக்கும் போது அவர்கள் சொல்வார்கள், we will meet next in Jerusalem. 1974ஆம் ஆண்டு அதே ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த தேச விடுதலைக்கான ஆயுத போராட்டத்திலே பின்னி பிணைந்து 1000 வருடங்களுக்கு அந்த தமிழ் தேசியத்தை கொண்டு செல்ல வேண்டிய கடமைப்பாடும், இதை பாதுகாத்து நாங்கள் அடுத்த சந்ததியை கொடுக்க வேண்டிய கடமைப்பாடும் இருக்கின்ற காரணத்தால் தான் எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலைக்காக இந்த பல்கலைக்கழகம் எவ்வாறு பயணித்தது. பல்லாயிரக்கணக்கான போராளிகளை நாங்கள் எங்கள் மாணவர்களை போராளிகளாக நாங்கள் இணைத்து 1947 வருடங்கள் இந்த இஸ்ரேல் என்ற நாடு உலகம் முழுக்க பரந்து வாழ்கின்ற அந்த மக்கள் அந்த நாட்டை கைப்பற்றியிருந்தார்கள். எங்களுடைய அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம் அவர்கள் ஒரு சிறப்புரையாற்றினார். முன்னே இருக்கின்ற சங்கிலியன் சிலை தமிழினத்தினுடைய வீழ்ச்சியினுடைய அடையாளம் என்பதை காட்டியிருக்கின்றது. இன்று திறந்து வைக்கப்படுகின்ற கேர்னல் கிட்டுவனுடைய சிலை ஒரு சில புல்லுருவிகள் கொழும்பிலே பிறந்து கண்டியிலே பிறந்து வந்த ஒரு சில புல்லுருவிகள் எங்களுக்கு தமிழ் தேசியத்துக்காக எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு வந்திருக்கின்றார்கள். அடுத்து வரும் தேர்தல்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் தயாராக இருக்கின்றார் என்ற செய்தியை அவர்களுக்கு நான் சொல்லி வைக்க விரும்புகின்றோம்.
என்ற பெயர் இருக்கும். அந்த வாக்குச்சீட்டில் 38 பேர்களுடைய பெயர்கள் இருக்கும்.
அனைவரும்
அதில் 18வது இடத்தில் சங்கு சின்னம் பொறிக்கப்பட்ட இடத்தில் அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் என்ற ஒரு பெயர் இருக்கும். அதற்கு நேரே சங்கு இருக்கும். அந்த சங்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டிக்குள் உங்களது புள்ளடியை நீங்கள் போட வேண்டும். ஆகவே ஒரு பெட்டிக்குள் அந்த புள்ளடியை போட்டால் மாத்திரம் போதுமானது.
இந்த ஜனாதிபதி வேட்பாளராக எங்களுடைய தமிழ் தேசிய வேட்பாளர் திரு அரிநேந்திரன் அவர்களை ஆதரிப்பது என்ற ஒரு சந்தோஷமான செய்தியை நாங்கள் இங்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். உங்களுக்கு தெரியும், 1974ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகமானது 1974ஆம் ஆண்டு அதே ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த தேச விடுதலைக்கான ஆயுத போராட்டத்திலே பின்னி பிணைந்து மிகவும் நெருக்கமாக இணைந்து வந்திருப்பதை இங்கே இருக்கிற மக்கள் இந்த மேடையில் இருப்பவர் அறிவீர்கள். எல்லா காலகட்டத்திலும் எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலைக்காக இந்த பல்கலைக்கழகம் எவ்வாறு பயணித்தது, பல்லாயிரக்கணக்கான போராளிகளை நாங்கள் எங்கள் மாணவர்களை போராளிகளாக நாங்கள் இணைத்து இந்த தேச விடுதலைக்காக நாங்கள் செயல்பட்டோம். பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக தங்களுடைய உயிர்களை அர்ப்பணம் செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே காலத்தை காலம் நாங்கள் 50 வருடத்தை பூர்த்தி செய்த எங்களுடைய பல்கலைக்கழகம் 50 வருடத்தை பூர்த்தி செய்த எங்கள் தேச விடுதலைக்கான முன்னெடுப்புகள் இந்த காலகட்டத்திலே மக்களுடைய தேச விடுதலைக்காக மட்டுமல்ல, மக்களுடைய துன்ப துயரங்களை தீர்ப்பதற்காகவும், அது கிழக்கு பிராந்திய மட்டுநகராக இருக்கலாம், அம்பாறை பிராந்திய பிராந்த் மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்காக இருக்கலாம், மன்னாரில் ஏற்பட்ட அகதி முகாமாக இருக்கலாம், அல்லது குண்டுவீச்சாக இருக்கலாம், சகல விடயங்களிலும் பங்கு பற்றி எந்த காலகட்டத்திலும் தமிழ் தேசிய விரோதமான செயற்பாட்டை செய்ய முடியாத ஒரே ஒரு நிறுவனம் என்பதை நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். உண்மையிலே எத்தனையோ எங்களுடைய பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டதால் எத்தனையோ ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். எல்லோரும் கேட்கின்றார்கள், என்னை பேட்டி காணுகின்றார்கள் ஒவ்வொரு நாளும், இவ்வளவு கால ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் எந்த வகையிலும் பங்களிப்பு செய்யவில்லை அல்லது யாரையாவது ஆதரிக்க சொல்லவில்லை, இம்முறை மட்டும் ஏன் அரியநேந்திரன் அவர்களை, பொது கட்டமைப்புடைய வேட்பாளர் திரு அரியநேந்திரன் அவர்களை நீங்கள் ஆதரிக்கின்றீர்கள்? நாங்கள் சொன்ன ஒரே ஒரு வசனம், தமிழ் தேசியம் தோற்கடிக்கப்படக்கூடாது. அந்த தமிழ் தேசியத்தை முன்னெடுப்பதற்கு அரியநேந்திரன் மட்டுமல்ல, ஆறாதவர் வந்தாலும் நாங்கள் அதுக்காக கை கொடுப்பதற்கு, ஆதரவு தெரிவிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். பூங்காவினுடைய வரலாறு என்பது உங்களுக்கு தெரியாது. 94ஆம் ஆண்டு இது கிட்டு பூங்காவாக திறந்து வைக்கப்பட்ட போது எங்களுடைய அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம் அவர்கள் ஒரு சிறப்புரையாற்றினார். எல்லோரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். இந்த கிட்டு பூங்காவின், இந்த சங்கிலியன் பூங்காவின் முன்னே இருக்கின்ற சங்கிலியன் சிலை தமிழினத்தினுடைய வீழ்ச்சியினுடைய அடையாளம் என்பதை காட்டியிருக்கின்றது. இன்று திறந்து வைக்கப்படுகின்ற கேர்னல் கிட்டுவினுடைய சிலை தமிழ் இனத்தினுடைய மீளெழுச்சியினுடைய சின்னமாக இருக்கின்றது. அதே போல இன்று நடைபெறும் கூட்டம் உண்மையில் ஒரு வரலாற்று புகழ்மிக்க இந்த மண்ணிலே நாங்கள் இந்த பிரச்சார கூட்டத்தை நடத்துகின்றோம். இந்த மண்ணிலே ஒரு எங்களுடைய தமிழ் தேசியத்தினுடைய நாங்கள் இந்த தொலை எல்லோருக்கும் தெரியும், இந்த தேர்தலில் நாங்க வெல்ல போவதில்லை, நாங்க ஜனாதிபதியா வர போறதில்லை, அந்த ஆசை கூட அவருக்கு இல்லை, அவருக்கு வடிவா தெரியும். ஆனால் நாங்கள் தமிழ் தேசியத்திலே இன்றும் கூட எங்களுடைய தலைவனால் விட்டு செல்லப்பட்ட பலாயிரக்கணக்கான போராளிகளின் தியாகத்தால், லட்சக்கணக்கான பொதுமக்களின் அர்ப்பணிப்பாலே கட்டி வளர்க்கப்பட்ட அந்த தமிழ் தேசியம் என்ற அந்த பயிரை நாங்கள் வாடி விடாமல் பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடும், அந்த பயிரை அடுத்தடுத்த சந்ததிக்கு, அது 10 வருடமா இருக்கலாம், 100 வருடமா இருக்கலாம், 1000 வருடங்களுக்கும் அந்த தமிழ் தேசியத்தை கொண்டு செல்ல வேண்டிய கடமைப்பாடும், இதை பாதுகாத்து நாங்கள் அடுத்த சந்ததியை கொடுக்க வேண்டிய கடமைப்பாடும் இருக்கின்ற காரணத்தால் தான் நாங்கள் இதுவரை காலமும் இலங்கை அரசியலை நம்பி ஏமாந்த பின்னர் இந்த வருடம் நாங்கள் எங்களுக்கென்று ஒரு தனித்துவத்தை பேணி நாங்கள் தோற்கடிக்கப்படலாம். அதை பற்றி பேசல. எட்டப்பர் கூட்டம் என்பது எல்லா காலகட்டத்திலும் இருக்கு. அது வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்திலிருந்து, அதுக்கு முன்னர் ராவணனுடைய தம்பியை விபீஷணனை பற்றி நாங்கள் பெருமையா சொல்றோம். அவர் தான் அண்ணனையே காட்டி கொடுத்து சாகடிச்சார். ஆகவே எட்டப்பர் கூட்டம் என்பது எங்களுக்கு ஒரு சின்ன விஷயம். அது எல்லா இனத்தினுடைய எல்லா அரசு காலத்திலே வரலாறு இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய தமிழ் தேசியத்தை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும், இந்த தமிழ் தேசியத்தை கொண்டு நடத்த வேண்டும், இந்த தமிழ் தேசியத்தை சர்வதேச ரீதியாக நாங்கள் கொண்டு போகணும். எங்களுடைய உரிமை குரலை இந்த மக்கள் எதிர்பார்க்கின்ற உரிமை குரலை உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு உலக நாடுகள் பூராகவும் எங்களுடைய மக்கள் பரந்து வாழ்கின்றார்கள். அவர் அங்கிருக்கின்ற மக்கள் எங்களும் பார்க்க தமிழ் தேசிய உணர்வோடு எழுச்சியுடன் வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த எழுச்சியை நாங்கள் சாதகமாக பயன்படுத்த வேண்டும். அந்த காரணமாகத்தான் நாங்கள் இம்முறை எங்களுடைய srilanka அரசு ஜனாதிபதிகளை தேர்தல்களை நம்பாது நாங்கள் இதிலே பின்னடைவை சந்திப்போம் என்று தெரிந்தும் கூட எங்களுடைய அண்ணன் அரியநேந்திரன் அவர்களை நாங்கள் களமிறக்கி இருக்கின்றார்கள் எங்களுடைய வேட்பாளர். உண்மையிலே எங்களுக்கு ஒரு சிறு கதையை நாங்கள் சொல்லாமல் இருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 2024 வருடங்கள் இயேசுநாதர் அவதரித்த பூமியிலே ஜெருசலேத்திலே அவதரித்து 2024 போடு. இந்த யூத வரலாறு உங்களுக்கு தெரியும். 2024 வருடங்கள் இயேசுநாதர் பிறந்த மூட்டம் அந்த காலகட்டத்திலே அந்த மத்திய கிழக்கிலே அரபு நாடுகளிலே வாழ்கின்ற இஸ்லாமியருக்கும் யூதருக்கும் இடையிலே அடிக்கடி போர் நிகழ்வது உண்டு. அந்த நேரத்திலே சகல அரபு நாடுகளும் இணைந்து யூத இனத்தை உலகத்திலிருந்து அந்த தேசத்திலிருந்து விரட்டி அடித்து அந்த அவர்கள் அகதிகளாக சென்ற உலகம் முழுக்க பரந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எங்களுடைய இனம் கிட்டத்தட்ட எங்களுடைய அண்ணன் சுரேஷ் பிரேமச்சந்திரன் மாதிரி 18 லட்சம் மக்கள், கிட்டத்தட்ட 20 லட்சம் மக்கள் வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்களும் பார்க்க புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் அதிகமாக இருக்கின்றார். கிட்டத்தட்ட அனைத்து யூதர்களும் விரட்டப்பட்டு உலகம் பூராகவும் வாழ்ந்து கொண்டார்கள். பாருங்கள், அவர்களுடைய யூத தேசியத்தை எவ்வாறு கடத்துகிறார்கள் சொன்னால், ஒவ்வொரு யூதர்களும் சந்திக்கும் போது அவர்கள் சொல்வார்கள், we will meet next in Jerusalem. சரி, நாங்கள் அடுத்த முறை நாங்கள் சந்திக்கும் போது எருசலேமிலே சந்திப்போம். ஒவ்வொரு யூதர்களும் கையிலாக கொடுத்தா சொல்வார்கள், நாங்கள் வணக்கம் என்று சொல்வோம். அவர்கள் சொல்வார்கள், அடுத்த முறை நாங்கள் உன்னை சந்திக்கும் போது, அடுத்த முறை உன்னை சந்திக்கும் போது, சில நேரம் பின்னேரமாகவும் இருக்கலாம், அடுத்த நாளாகவும் இருக்கலாம், அடுத்த வருஷமாகவும் இருக்கலாம். அடுத்த முறை நான் உன்னை சந்திக்கும் போது நாங்கள் எல்லோரும் எருசலேமிலே சந்திப்போம். இந்த வாக்கியத்தை அவர்கள் கிட்டத்தட்ட 1947 வருடங்கள் அதை உச்சரித்திருக்கின்றார்கள். நினைத்து பாருங்கள், 1947 வருடங்கள். இந்த இஸ்ரேல் என்ற நாடு உலகம் முழுக்க பரந்து வாழ்கின்ற அந்த மக்கள் 1947 வருடங்களாக அந்த தேசியத்தை அணைய விடாது எத்தனையோ சந்ததிக்கு கடத்தி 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 வீட்டிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த நாட்டை கைப்பற்றுகின்றார்கள். இது ஒரு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு. உங்களுக்கு தெரியும், பிரேமதாச அரசாங்கம் எங்களை அழிப்பதற்கு ஆரிட்டே, எங்களுடைய விடுதலை போராளிகளை அழிப்பதற்கு இவர்களை பின்னடைவு செய்வதற்கு மொசாட்டை தான் கொண்டு வந்தார்கள். ஏன் அவர் சொன்னார்கள், யூத இனத்தினுடைய போராட்டமும் விடுதலை புலிகளுடைய போராட்டம் ஒரே மாதிரி என்றுதான் சொன்னார்கள். ஆகவே மொசாட்டை வைத்து அவருடைய ஆலோசனைகளை வைத்துத்தான் இந்த போராட்டத்தை நசுக்கிறதுக்கான செயல்பாடு. அதே மாதிரி தான் நாங்கள் தமிழ் தேசியத்தை கடத்து கொண்டு செல்வதற்கான ஒரு கருவியாகத்தான் இந்த ஜனாதிபதி தேர்தலை பார்க்கின்றோம். அன்பான மக்களே, உண்மையிலே அண்ணன் அரியநேந்திரனை நான் இப்போது மேடையிலிருந்தே பார்த்து கொண்டிருக்கும் போது உண்மையிலே எனக்கு மனதிலே ஒரு கவலை, ஒரு சந்தோஷம். இந்த மண்ணிலே விடுதலை இயக்கங்கள் ஆரம்பித்த போது விடுதலை அனைத்து தலைவர்களும் இந்த மண்ணிலே சார்ந்தவர்கள். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தேசிய தலைவருடைய கரங்களை பலப்படுத்துவதற்காக கிழக்கு மாகாணத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் அணிந்திருந்தார்கள். வீரன் செறிந்த மண். உண்மையிலே நான் மட்டுநகர் மண்ணுக்கு முதல் முதல் போகும்போது எனக்கு ஒரு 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 மனதில் ஒரு பயம். மிகப்பெரிய வீரம் செறிந்த மண்ணிலே இந்த எங்களுடைய வடக்கு பிராந்தியத்தை மட்டுமல்ல, இந்த யாழ்ப்பாண பிராந்தியத்தை காப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மட்டு அம்பாரி போராளிகள் கிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இந்த மண்ணிலே வீரகாவியமாகினார்கள். இன்று நாங்கள் எங்களுடைய தேசிய தலைவர்களை பலப்படுத்துவதற்காக, அவரை கைகொடுப்பதற்காக, அவர்களை பாதுகாப்பதற்காக எவ்வளவு தூரம் இந்த கிழக்கு பிராந்திய வீரர்கள் மக்கள் பாடுபட்டார்களோ அதே கிழக்கு பிராந்தியத்திலிருந்து இன்றைக்கு எங்களிடம் உங்களுடைய ஆதரவை கேட்டு வந்திருக்கின்றார். நாங்கள் அதற்கு கை கொடுக்க வேண்டாமா? நினைத்து பாருங்கள். போரின் வடுக்களை நீங்கள் போனால் எங்கு போய் பார்க்கணும்னு சொன்னால் கிண்ணியா ரோட்டால போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழுவீங்க. கிளிவெட்டி, சேனையூர், கட்டப்பறிச்சான் போய் மண்ணை போய் பார்த்தீங்கன்னா பச்சை காடு.
ஒன்று கூட இல்லை, முற்றுமுழுதாக அழிக்கப்பட்ட நிலையில், அந்த மீளெழுச்சி இல்லாத நிலையில் இன்றைக்கும் அந்த மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் நாங்கள் இன்றைக்கு போர் நடைபெற்ற இந்த ஒரு உடவை சிதவை இந்த மண்ணிலே நாங்கள் காண முடியாது. எங்களுடைய போருக்காக அதிக விலை கொடுத்த மக்களை நாங்கள் கை கொடுத்து நாங்கள் தூக்கிவிட அந்த எங்களுடைய இரத்த உறவுகளுக்காக நாங்கள் தூக்கி வேண்டிய கடமைப்பாடுகளை கொண்டது. ஒரு சில புல்லுருவிகள் கொழும்பிலே பிறந்து கண்டியிலே பிறந்து வந்த ஒரு சில புல்லுருவிகள் எங்களுக்கு தமிழ் தேசியத்துக்காக எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களை எதிர்காலத்திலே அடுத்து வரும் தேர்தல்களே நிச்சயமாக தமிழ் தேசியத்துக்கு எதிரான சக்திகளை அடுத்து வரும் தேர்தல்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்ற செய்தியை அவர்களுக்கு நான் சொல்லி வைக்கின்றோம். அனைவரும் உண்மையிலே அன்பான மக்களே, உங்களுக்கு அனைவருக்கும்.